மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஆறாம் வகுப்பு மூன்றாம் பருவம் வரலாறு அலகு ரெண்டு இந்தியா மௌரியருக்கு பின்னர் இந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கடைசி மௌரிய அரசரை கொன்றவர்? விடை புஷ்யமித்ரர். ரெண்டாவது, சாதவாகன அரச வம்சத்தை தோற்றுவித்தவர்? விடை சிமுகா. மூணாவது, குஷான பேரரசர்கள் அனைவரிலும் தலை சிறந்தவர்? விடை கனிஷ்கர். நாலாவது, கிமு இரண்டாம் நூற்றாண்டில் டேஷ் பகுதியில் கண்டரா சமஸ்கிருத பள்ளி தலை தோங்கியது? விடை தக்காணம். அஞ்சாவது, சாகர்கள் டேஷ் நகரத்தை தலைநகராக கொண்டு காந்தாரா பகுதியை ஆட்சி செய்தனர். விடை சிர்கப். நெக்ஸ்ட், கூற்றை காரணத்துடன் பொருத்தி பார்த்து சரியான விடையை கண்டுபிடிக்கவும். ஒன்னாவது கூற்று, இந்தோ கிரேக்கர்களின் இந்தோ பார்த்தியர்களின் குடியேற்றங்கள் இந்தியாவின் வடமேற்கு பகுதியில் நிறுவப்பட்டன. காரணம், குடியேறிய பாக்டீரியர்களும் பார்த்தியர்களும் படிப்படியாக உள்ளூர் மக்களுடன் திருமண உறவு கொண்டு இரண்டர கலந்தனர். விடை கூற்றும் காரணமும் சரி. காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். ரெண்டாவது கூற்று ஒன்னு, இந்தோ கிரேக்க ஆட்சியாளர்கள் அச்சுமுறையை அறிமுகம் செய்து சின்னங்களும் உருவங்களும் பெயர்களும் பொறிக்கப்பட்ட நாணயங்களை வெளியிட்டனர். கூற்று ரெண்டு, இந்தோ கிரேக்கர்களின் ஆட்சியை குஷானர் முடித்து வைத்தனர். விடை கூற்று ரெண்டு தவறு, ஆனால் கூற்று ஒன்னு சரி. மூணாவது, பொருந்தாததை வட்டமிடுக. விடை கனிஷ்கர். ஒரு வார்த்தையில் பதில் எழுதவும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கடைசி சுங்க அரசர் யார்? விடை தேவபூபதி. விடை தேவபூதி. ரெண்டாவது, சாகர்களில் மிக முக்கியமான புகழ்பெற்ற அரசர் யார்? விடை ருத்ரதாமன். மூணாவது, மகதத்தில் கண்வ வம்சத்தை நிறுவியவர் யார்? விடை வாசுதேவர். நாலாவது, போண்டோ பெர்னஸை கிறிஸ்தவ மதத்திற்கு மாற்றியவர் யார்? விடை புனித தாமஸ். நெக்ஸ்ட், கோடிட்ட இடங்களை நிரப்பவும். ஃபர்ஸ்ட், இந்தோ பார்த்திய அரசை நிறுவியவர்? விடை போண்டோ பெர்னஸ். ரெண்டாவது, தெற்கே டேஷ் இறப்பிற்கு பின்னர் சாதவாகனர் சுதந்திர அரசர்களாயினர். விடை அசோகர். மூணாவது, ஹாலா எழுதிய நூலின் பெயர்? விடை சட்டசாய். நாலாவது, டேஷ் கண்வ வம்சத்தின் கடைசி அரசராவார். சுசர்மன். அஞ்சாவது, குஷானர்களின் பிந்தைய தலைநகரம் டேஷ் ஆகும். விடை பெஷாவர். நெக்ஸ்ட், சரியா தவறா என எழுதுக. ஃபர்ஸ்ட், மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்னரும் மகதம் தொடர்ந்து ஒரு பௌத்த பண்பாட்டு மையமாக திகழ்ந்தது. விடை சரி.
ரெண்டாவது, காரவேலரை பற்றி அதிகமான செய்திகளை நாம் ஹதிகும்பா கல்வெட்டிலிருந்து பெறுகிறோம். விடை சரி. சிமுகா சாதவாகன வம்ச ஆட்சிக்கு அடிக்கல்லை நாட்டினார். விடை தவறு. புத்த சரிதம் அஸ்வகோஷரால் எழுதப்பட்டது. விடை சரி. நெக்ஸ்ட் பொறுத்துக. பொறுத்துக ஆன்சர் வந்து ஆவண்ணா மூணு நாலு அஞ்சு ஒன்னு ரெண்டு. நெக்ஸ்ட் பின்வருவனவற்றில் தவறான கூற்றை கண்டறிக. விடை கனிஷ்க சமண சமயத்தை அரசு சமயமாக்கி பல மடாலயங்களை கட்டினார். ஓரிரு வாக்கியங்களில் பதிலளிக்கவும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், கடைசி மௌரிய அரசருக்கு என்ன நேர்ந்தது? விடை பக்கம் எண் நூத்தி பத்து. நூத்தி பத்தாவது பக்கத்துல வடக்கே சுங்கர்களும் கண்வர்களும், அதுக்கு அந்த ஹெட்டிங்க்கு கீழே மௌரிய பேரரசின் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி நெக்ஸ்ட் இந்த சைடு சுங்கர் கொல்லப்பட்டார் அது வரைக்கும் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், காளிதாசரின் மாளவிகாக்னி மித்ரம் குறித்து சிறுகுறிப்பு வரைக. விடை பக்கம் எண் நூத்தி பத்து. நூத்தி பத்தாவது பக்கத்துல இந்த ரோஸ் கலர் பாக்ஸுக்கு கீழே புஷ்யமித்ர இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி இந்த பேரா முடிகிற வரைக்கும் குறிப்பிடுகின்றது இது வரைக்கும் செகண்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், கண்வ வம்சத்தின் அரசர்களின் பெயர்களை குறிப்பிடுக. விடை பக்கம் எண் நூத்தி பதினொன்னு. நூத்தி பதினொன்னாவது பக்கத்துல கண்வ அரசர்கள் இந்த ஹெட்டிங்க்கு கீழே ஒரு நாலு அரசர்கள் பேர் இருக்கும். இந்த நாலுமே மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஸ்டின், சாதவாகனர்களின் இலக்கிய சாதனைகளை எடுத்து கூறுக. விடை பக்கம் எண் நூத்தி பன்னெண்டு. நூத்தி பன்னெண்டாவது பக்கத்துல இலக்கியம்னு ஒரு ஹெட்டிங் இருக்கா, அந்த ஹெட்டிங்க்கு கீழே சாதவாகன அரசர் அதுல இருந்து மார்க் பண்ணி புகழ் பெற்றிருந்தார் இது வரைக்கும் நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். அஞ்சாவது கொஸ்டின், சாதவாகனர்களின் நினைவு சின்னங்கள் அமைந்துள்ள இடங்கள் யாவை? விடை பக்கம் எண் நூத்தி பதிமூணு. நூத்தி பதிமூணாவது பக்கத்துல இந்த ரோஸ் கலர் பாக்ஸுக்கு மேல ஒரு பேராகிராஃப் இருக்கும். அதுல காந்தாரம், மதுரா, அமராவதி, புத்தகயா, சாஞ்சி, பார்புத் இதெல்லாம் அஞ்சாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ஆறாவது கொஸ்டின், முதலாம் கட்பிசஸின் சாதனைகளை குறிப்பிடுக. விடை பக்கம் எண் நூத்தி பதினாறு. நூத்தி பதினாறாவது பக்கத்துல இந்த பாக்ஸ்ல பங்களிப்புகள்னு இருக்கும். அதுல குஷானர்களில் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி பரப்பினார் இது வரைக்கும் ஆறாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ஏழாவது கொஸ்டின், கனிஷ்கரின் அவையை அலங்கரித்த துறவிகள், அறிஞர்கள் ஆகியோரின் பெயர்களை குறிப்பிடுக. விடை பக்கம் எண் நூத்தி பதினாறு. நூத்தி பதினாறாவது பக்கத்துல கலையும் இலக்கியமும் அந்த ஹெட்டிங் கீழே ரெண்டாவது லைன்ல அஸ்வகோஷர், வசுமித்ரர், நாகார்ஜுனர் இந்த மூணு பேருமே ஏழாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் கீழ்காண்பனவற்றிற்கு விடையளிக்கவும். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மௌரிய பேரரசின் வீழ்ச்சிக்கு பின்னர் இந்தியாவின் மீது படையெடுத்தவர் யார்? விடை பக்கம் எண் நூத்தி ஒன்பது. நூத்தி ஒன்பதாவது பக்கத்துல அறிமுகம், அந்த ஃபர்ஸ்ட் பேரா ஃபுல்லா மௌரிய பேரரசின் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி பிரகடனப்படுத்தினர் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். செகண்ட் கொஸ்டின், புஷ்யமித்ர சுங்கரின் வெற்றி பற்றி எழுதுக. விடை பக்கம் எண் நூத்தி பத்து. நூத்தி பத்தாவது பக்கத்துல புஷ்யமித்ர சுங்கர் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கைப்பற்றினார் இது வரைக்கும் ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், கௌதமி புத்திர சதகர்ணியை பற்றி குறிப்பெழுதுக. விடை பக்கம் எண் நூத்தி பன்னெண்டு. நூத்தி பன்னெண்டாவது பக்கத்துல சாதவாகன அரச குடும்பத்தின் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி உணர்த்துகின்றன இது வரைக்கும் மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஸ்டின், கோண்டோபரித் அரச வம்சத்தை பற்றி நீங்கள் அறிந்ததென்ன? விடை பக்கம் எண் நூத்தி பதினாலு. நூத்தி பதினாலாவது பக்கத்துல இந்த ரோஸ் கலர் பாக்ஸ்ல மூணாவது லைன் இந்தோ அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி லாஸ்ட் தழுவினார் இது வரைக்கும் நாலாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். அஞ்சாவது கொஸ்டின், இந்தோ கிரேக்க அரசர்களில் மிக முக்கிய அரசர் யார், ஏன்? விடை பக்கம் எண் நூத்தி பதிமூணு. நூத்தி பதிமூணாவது பக்கத்துல ரோஸ் கலர் பாக்ஸ் இருக்கா, அந்த பாக்ஸ்ல லாஸ்ட் மினாண்டர் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கருதப்படுகிறது இது வரைக்கும் அஞ்சாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஆறாவது கொஸ்டின், சாகர்கள் யார்? விடை பக்கம் எண் நூத்தி பதினாலு.
நூத்தி பதினாலாவது பக்கத்துல சாகர்கள்னு ஒரு ஹெட்டிங் இருக்கும். அந்த ஹெட்டிங்க்கு கீழே இந்தியாவில் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி என அறியப்பட்டனர் இது வரைக்கும் ஆறாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின், கனிஷ்கருடைய மத கொள்கை பற்றி எழுதுக. விடை பக்கம் எண் நூத்தி பதினாறு. நூத்தி பதினாறாவது பக்கத்துல மத கொள்கை அந்த ஹெட்டிங்க்கு கீழே கனிஷ்கர் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி பௌத்தம் பிளவுற்றது இது வரைக்கும் ஏழாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். உயர் சிந்தனை வினாக்கள். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், காந்தார கலைப்பள்ளியின் முக்கியத்துவத்தை எழுதவும். செகண்ட் கொஸ்டின், மௌரியருக்கு பின்வந்த காலத்தில் தென்னிந்தியாவில் வணிக வர்த்தக நிலை குறித்து எழுதவும். இந்த ரெண்டு கொஸ்டினுக்கும் ஆன்சர் ஸ்கிரீன்ல காட்டுறேன், பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. உயர் சிந்தனை வினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர் இந்த மூணு பாயிண்ட் எழுதிக்கோங்க. இந்த மூணு பாயிண்ட்டுமே உயர் சிந்தனை வினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.